எல்லாம் வல்ல ஈசனின் அருளாசி பெற வேண்டும் என்பது எங்கள் மக்கள் விருப்பம் அப்படின்னு முடித்தேன். சேவகர் அவங்க பூரா அங்கே அந்த பெங்களூர்காரங்க, அவங்க கிளாப்ஸ் பண்ணான். ம் ம் ஓகே பேக்கப் போயிட்டார். எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்குது. அப்போது அந்த அப்போல்லாம் பைண்டிங் எல்லாம் அவங்ககிட்டலாம் எல்லாமே டைலாக் ஆல்ரெடி வந்திருக்கும். அப்போ அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரை கூப்பிட்டு எத்தனை சீன் சார் அடுத்த இதில் வந்து அடுத்த ஷெட்யூலில் கண்டிப்பாக டென் டேஸ் எத்தனை சீன் இருக்குன்னு கேட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு சீன் இருக்குது. எல்லாத்தையும் குடியா இருக்கும். பேப்பர் வாங்கி செல்ஃபோனில் டக் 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 கிளிக் பண்ணிட்டேன். ஒரு ஒன் வீக் கேப் இருந்துச்சுங்க. வந்து ரூமில் உட்காந்து ஃபுல்லாக ரைட் பண்ணேன் எல்லாத்தையும். ரைட் பண்ணிட்டு டெய்லி காலைல ஒரு தடவை சாயந்தரம் அடுத்த போகிறேன். போயிட்டுருக்கு, ஷூட் போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு. எப்போ அடுத்த சீன் இந்த ப்ரோஷன் சீனு சொதப்பாப்பில் ரெடியாக இருக்காருங்களு. Sir ready sir. ஆ ரெடியா? அப்படியா? ஆமாம் சார், ஒரு பத்து சீன் கொடுத்துருக்காங்க சார். நான் எந்த சீன் சொன்னீங்கன்னா ரெடி சார். அப்படியா? ஆமாம் சார். சரி ஓகே கட்டு. உள்ளே போகிறேன். போய் அடி, நமக்கு ப்ராமிட்டிங்கே கிடையாது. அப்போ அடி திம்சம் கடப்பட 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 நான் அவங்க காம்பினேஷனில் எல்லாம் அந்த தர்மர் அவங்க எல்லா காம்பினேஷனில் அடி போயிட்டுருக்கு. ஒரு சீனை வந்து என்னை எரிச்சு விட்ருவாங்க, ஃபயர் பண்ணி விட்ருவாங்க. அது மோனோ ஆக்டிங் பண்ணும். ஃபயர் வந்து ஃபயர் இங்கே கா சார் காலில் பிடிக்குது சார், சார் உடம்புல பிடிக்குது சார், சார் தலையில் பிடிக்குது சார், கத்துறீங்க சார், ஓடுங்க இங்கே ஓடுங்க சார், இது ஜன்னல் வழியாக ஃபயர் வருது சார், நீங்கள் அப்படி அவங்க அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம நடிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஃபயர் போட்டுப்பாங்க இல்லையா? அப்படி சொல்கிறாங்க. ஃபயர் சார் ஃபயர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கதவை தட்டுறீங்க. நான் போய் இங்கே ஓடுறேன் அழுகிறேன் கத்துறேன், இங்கே ஓடுறேன் அழுகிறேன் கத்துறேன், இங்கே ஓடுறேன் அழுகிறேன் கத்துறேன். அந்த ரூமே ஃபுல்லாக ஓடி ஈடி கத்தி சார் பிடிச்சிருச்சு சார் அவங்க உடம்புல இருந்தாங்க. அப்படியே அப்படியே குறுகி கீழே வந்து நான் ஃபயர் ஆனேன். அப்படி இப்படி குன்னி போவாங்க. குன்னி கீழே விழுந்து அப்படியே குறுகி அப்படியே அந்த ஆளை ஓலத்தோட நான் டெத் ஆயிடுவேன். இது போன ஆக்டிங் பண்ணி ஆகணும். இப்போ நான் அதை பண்ணுறேன். பண்ணி முடிச்சாச்சு, எல்லாம் கிளாப்ஸு thank you thank you முடிச்சாச்சு. நான் வெளியே அங்கே ஒரு மரம் இருந்தது, அந்த மரத்தில் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். நானும் இன்னொரு ஃப்ரெண்டு பேசிட்டு, டைரக்டரு அங்கே தம் அடிக்க வந்தவர் அவர் வந்தார். ஆ கோபி சார் நல்லா இருந்துச்சுங்க, நல்லா நல்லா பண்ணீங்க, அருமையாக இருந்துச்சு ஆ அப்படின்னாரு. சார் எல்லாம் நீங்கள் கொடுத்த உத்வேகம் தான் சார். நான் என்ன உங்களுக்கு உத்வேகம் கொடுத்தேன் சார்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார், ஃபஸ்ட்டு டே நான் வந்து டைலாக் கொஞ்சம் இது பண்ணதும் சோத்தை போட்டு உங்களை வச்சுருக்க காரணம் என்ன தெரியுமான்னு கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா சார்? நானும் அப்படி கேட்டேன். ஆமாம் சார் நீங்கள் கேட்டீங்க. சென்னையிலேருந்து டிக்கெட் போட்டு கூட்டு வந்து வச்சு சோத்தை போட்டு வச்சுருக்க காரணம் நடிக்கிறது, நடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்க சார். இது வரைக்கும் நான் இத்தனை வருஷம் ஆச்சு சார் ஃபீல்டில், என்னை யாரும் சோத்தை போட்டதை நான் சொல்லி காட்டினதில்லை சார். நீங்கள் சொல்லி காட்டினீங்க. உங்கள்கிட்ட பேர் வாங்கணுன்ற அந்த அந்த ஆசையில் தான் சார் அப்படியா, நல்லா நல்லா பண்ணீங்க அப்படின்ட்டு போயிட்டு செட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நின்று திரும்பி, கோபி நான் அந்த வார்த்தை கேட்டேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, கேட்டிருந்தா சாரி அப்படின்ட்டு உள்ளே போனார். சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அது ஒரு சந்தோஷம். ஒரு இந்த மாதிரி நிறையா இந்த சின்னத்திரையில் வந்தது. அதுக்கப்புறம் தான் அப்படியே ஒரு கேப்பு, அதுக்கப்புறம் ஒரு கேப்பு. அப்போ கல்யாண பரிசுன்னு ஒரு சீரியல் பார்ட் டூ ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் தாங்க என்னுடைய லைஃபே வந்து சீரியலில் வந்து கொஞ்சம் வளர்ச்சி வந்தது காரணம்னா அது பிரம்மாண்டமான ஒரு கேரக்டர், ஆறுமுகம்னு அந்த கேரக்டர். அந்த ஆறுமுகம் உள்ளே வந்தார்னா யாரையாவது அடிப்பான், இல்லை யாராவது திட்டுவான், அந்த மாதிரி ஒரு கோபமான ஒரு கேரக்டர். ஹீரோயினுடைய தாய்மாமன் செல்வம் சார் டைரக்ஷன், இப்போ கையல் பண்ணிகிட்டு இருக்காருல்ல, அந்த அவருடைய டைரக்ஷன், விஷன் டைம் ப்ரொடியூசர்ஸ் என்னை நம்பி செலக்ட் பண்ணி அந்த கேரக்டரில் போட்டாங்க. இறைவன் புண்ணியத்தில் அவர் செல்வம் சார் சின்னத்திரை குருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து அதில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். நம்ம ஒரு cinema க்கள் நடிக்க போனோம்னா ஆர்டிஸ்ட் எதிர்த்து அப்படி ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள பார்த்து க்ளோஸ்அப்பில் பேசிடுவோம், கை காமிப்பாங்க. இது பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு ஏ இப்போ இப்போ இந்த கே கேமரா பார்த்து இதுதான் இது இவரை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என் தங்கச்சி என் தங்கச்சி கூட தான் சொல்லுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. தங்கச்சி பக்கத்துக்கு, சார் தங்கச்சி அங்கே நிற்கிது, ஏய் தங்கச்சி கை காட்டு, என் தங்கச்சி கூட தான் சொல்லுச்சு இப்படி போயிட்டு வரணும், அப்போ தான் வந்து அந்த இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. பிரம்மாண்டமாக நின்றுச்சு. எனக்கு சரியான பேர் கிடச்சது கல்யாண பரிசு. அப்படியே கல்யாண பரிசு பண்ணிக்கிட்டு இருக்கப்போ காற்றின் மொழி, அதுலேயும் ஒரு நல்ல பேர். அதில் ரொம்ப சாஃப்டான ஒரு தாய் மாமன், ஹீரோயின் தாய் மாமன், அதுலேயும் ஒரு நல்ல பேர். அது ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கப்போ சந்திரலேகா சந்திரலேகா ட்ராவல் இப்படி ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு இப்போ வந்து இப்போது பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரொடக்ஷனில் வந்து பனிவிழும் மலர்வனம் அப்படின்னு ஒரு புது சீரியல் விஜய் டிவியில் போன மாதம் டுவெண்ட்டி ஃபோர்த் லான்ச். அதில் ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர், ஹீரோவுடைய தாய் மாமன், ஒரு ஹைடெக் தாய் மாமன், அதாவது அரசியல்வாதி ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலி. எனக்கு நல்லியான் சார் வந்து அப்பாவாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. சீமா அவங்க மலையாளத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சின்னத்திரை நடிகை, அவங்க எனக்கு அக்கா. அக்கா பையன் ஹீரோ வந்து சித்தார்த், நிறையா சீரியல் பார்த்துருப்பீங்க அவரை. அப்புறம் அக்கா பொண்ணு வந்து சில்பா, அப்புறம் திலக் திலக் பண்ணியிருக்காரு. ஹீரோயின் வந்து பாரதி கண்ணம்மா விஷ்ணு அந்த பொண்ணு ஹீரோயின். அதில் வந்து சைவம் ரவி, பிரபாகர் சார், நல்ல கேரக்டர் அது. இப்போ நல்லா போயிட்டுருக்கு அந்த சீரியல், கதிஷா டைரெக்ஷனில் இப்போது அது போயிட்டுருக்கு. இன்னொன்று ஒன்று ஜீ தமிழில் ஒன்று கமிட் ஆகியிருக்கேன். நான் வணங்கும் இறைவன் பாபா ஏதோ எனக்கான அங்கீகாரத்தை கொடுத்துட்ருக்காருன்னு நினைக்கிறேன்.
Saigopi, சூப்பராக சொன்னீங்க உங்கள் திரைத்துறை பயணத்தை பற்றி. இப்போ உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்கள் ஃபேமிலி, அங்கே யார் யார், அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஒன்றும் இல்லை, நான் வந்து madurai Thiruparankundram Parivipatti colony, Mejara courts colony அது, அங்கே பிறந்து வளர்ந்தவன். எங்கள் தாத்தா வந்து மெஜரா கோட்ஸில் ஒர்க் பண்ணாங்க, எங்கள் பாட்டி அங்கே ஒர்க் பண்ணாங்க. அதனால் அவங்களுக்காக கொடுத்த வீடு அது. ஒரு நல்ல தோட்டம் வீடு அவங்க வாங்கினாங்க. அங்கே தான் நாங்கள் அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்ணி அந்த இடத்துல. அப்போ எங்கள் அப்பா ஜூடோ அழகிரின்னு பேர், அவர் பேர். அந்த ஊரில் அந்த ஸ்டாப்பில் வந்து ஜூடோ அழகிரி வீடு எங்கே அப்படின்னா உடனே சொல்லிடுவோம். ஏன்னா அப்போது எங்கள் ஃபாதர் வந்து ட்ராமா ஃபீல்டில் கொஞ்சம் அந்த ஊர்லேயே வந்து அந்த பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் எல்லாம் காசெல்லாம் கலெக்ட் பண்ணி அமைச்சூர் ட்ராமா ட்ரூப் ட்ரூப் வச்சுருந்தாங்க, வள்ளுவர் கலைக்குழு ட்ராமா போடுவாங்க. அதனால் அவர் அங்கே ஃபேமஸ். அப்புறம் துபாய்க்கு.
அப்போ நடிப்பு வந்து உங்கள் ஆல்ரெடி உங்களை கலந்துருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் அப்பாவை பார்த்து, அது எப்போவுமே ரோல் மாடல் ஃபாதர் தானே. அப்பா நடிக்கிறத பார்த்து வந்து அப்படியே அப்படியே வந்தது தான். எங்கள் அம்மா பேர் சரஸ்வதி, ரீசெண்டாக காலமாயிட்டாங்க டூ இயர்ஸ் பேக். எனக்கு வந்து நளினி, எனக்கு வந்து தம்பிங்க ரெண்டு பேர், முரளிகிருஷ்ணன், ரவிகிருஷ்ணன், ரெண்டு பேரும் துபாயில் இருக்காங்க இப்போது. எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க. என் ஒய்ஃப் பேர் நளினி, என் பொண்ணு பேர் நதியா கிருஷ்ணன், என் பையன் பேர் சாய் கிருஷ்ணன். பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரம்பேத்தியெல்லாம் இருக்குது. என் பையன் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு எம்பிஏ ஹெச்ஆர் பண்ணி இப்போது டிவிஎஸ் கம்பெனியில் ஹெச்ஆராக இருக்கான். எல்லாம் madurai யில் தான் இருக்காங்க. நான் மட்டும் இங்கே ஜாலியாக.
ஆனால் சூப்பர் saigopi, உங்களுக்கு இவ்வளோ பெரிய பசங்க இருக்காங்க, கல்யாணம் ஆகி குழந்தை இருக்க அளவுக்கு உங்களுக்கு பொண்ணுங்க இருக்காங்கன்றது சொல்லும் போது தான் தெரியுது.
அது கோபி, வேறு வழி இல்லை, cinema வில் மட்டும் நடிக்கிறது இல்லை, வெளியவும் அப்படி யூத்தாக நடிச்சுக்கணும், இல்லைன்னா வேலை கிடைக்காது.
இல்லை கோபி, ஆனால் அது சூப்பர். ஏன்னா உங்களுக்கு ஹெல்த் கான்சியஸ் சூப்பராக இருக்குது. நீங்கள் ஃபுட்டில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, ப்ளஸ் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, வாக்கிங் போகிறீங்க, பிரிஸ்காகவே இருக்கீங்க, உடம்பெல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த ஏஜ் ஆகும்போது அந்த உடம்பை கேர் பண்ண மாட்டாங்க. ஃபேமிலியை கேர் பண்ணுவாங்க, ஆனால் உடம்பை கேர் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் மீறி உங்களை ஹெல்த் நல்லா வச்சு ஃபிட்டாக இருக்கீங்க. சூப்பர், நல்ல விஷயந்தான்.
இல்லை அது கோபி, நம்ம என்ன வேலையில் இருக்கோமோ அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சாகணும். இப்போ ஒரு ஒரு கொத்தனார், அதான் சித்தாள் கொத்தனார் வேலை பார்க்குறாங்களா, அவங்களுக்கு என்ன தேவை? அந்த சுத்தி, அந்த தட்டு, அந்த மம்பட்டி, இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். அதான் ஆயுத பூஜைன்ற டைமில் அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு அவங்களுக்கு அதை வந்து வாரத்தில் ஒரு நாள் அதை வந்து ரெடி பண்ணணும். ஆனால் அவங்க தொழிலுக்கு அது ரொம்ப முக்கியம். அந்த கரண்டி இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நம்ம தொழிலுக்கு என்ன முக்கியம்? உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? மனசு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஓகே, உடம்பும் மனசும் ஃப்ரீயாக ஹாப்பியாக சுத்தமாக வச்சுருந்தாவே ஃபிட்டாக இருக்கும். அதோட எக்ஸசைஸ், நமக்கு பாடி தேவைன்றால எக்ஸசைஸ், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவராவது எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு லிமிட்டட் ஃபுட்டு அள்ளி கபா கபான்னு நமக்கு கிடைக்கும். cinema வில் சாப்பிட்றதுக்கு நிறைய கிடைக்கும். அப்படிலாம் இல்லாமல் லிமிட்டட் ஃபுட்டை ஃபாலோ பண்ணி பாடியை மெயின்டைன் பண்ணால் எப்போ வேணாலும் cinema வில் சாதிக்கலாம். தவறு இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். தவறு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன வாய்ப்பு வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஸோ அதை மெயின்டைன் பண்ணணும். எல்லா ஆர்டிஸ்ட்டும் மெயின்டைன் பண்ணுறாங்க, நானும் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன், அவ்வளோதான்.
saigopi, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத நபர்கள், நீங்கள் thanks சொல்ல நினைக்கிறவங்க, அவங்க பர்சனலாகவும் சரி, இப்போ டான்ஸில் சொன்னீங்க இல்லையா, மஸ்தான் கூப்பிட்டு வந்து dance நடக்கிறான்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி திரைத்துறையில் சின்ன திரையில் யாருக்கு thanks சொல்லணும், யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அந்த விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ மொத மொத நான் dance கற்றுட்டது பவுல்ராஜ் அமரர், இறந்துட்டார், தெய்வமாக இருக்கார். அவங்க இப்போ சோபி இருக்கார் இல்லையா மாஸ்டர், அவருடைய அப்பா தான் அவர் பவுல்ராஜ். அவர்கிட்ட தான் நான் வணக்கம் போட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி dance கற்றுட்டு வந்து என்னை முத முதல்ல cinema வில் வந்து கை தூக்கி விட்டு cinema க்குள்ளே கொண்டு வந்தது மஸ்தானன் மூலியமாக புலியூர் சரோஜா அம்மா. அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க, உன்னை குரூப்பில் போடலான்னு. நான் அவங்ககிட்ட குரூப் ஆர ஆரம்பித்தேன். அங்கேருந்து அதுக்கப்புறம் அதே மஸ்தானன் தான் கூப்பிட்டு போய் சிராஜ் சார்கிட்ட விடுறாரு அந்த படத்தை நடிக்கிறதுக்கு. அங்கேருந்து ட்ராவல் ஆகி அப்படியே உள்ளே வந்து அப்புறம் சின்ன திரை கவிதா பாரி சார் மொத மொதல் என்னை மீரா சீரியலில் கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் இது அக்னி பறவைன்னு ஒரு சீரியல், அது சொல்ல மறந்துட்டேன், அக்னி பறவைன்னு ஒரு சீரியல் பண்ணேன் சிம்ரான் மரத்து கூட. அது கவிதா பாரி சார் டைரக்ஷன், ரொம்ப அருமையான கதை. வேந்தன் டிவியில் வந்துச்சு, நல்லா போச்சு. எனக்கு செம கேரக்டர். சீரியலில் கவிதா பாரதி சார் மீரா அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு சீரியல். அப்போ அவளுக்கென்ற ஒரு மனம், அப்புறம் அக்னி பறவை கவிதா பாரதி சார் டைரக்ஷனில், அப்புறம் அழகிய தமிழ் மகள் கவிதா பாரதி சார் ப்ரொடக்ஷன் டைரக்ஷனில், அதில் ஒரு பெரிய கேரக்டர். அப்படியே ஸ்டார்ட் ஆகி அந்த டைமில் கல்யாண பரிசு PC P Selvam sir, P Selvam sir அவர் டைரக்ஷனில் அப்படியே த்ரூ அவுட் ஆச்சு. அப்படியே போய் அப்படியே போய் அப்படியே வந்து இப்போது இறைவன் அருளால் என்னை இன்டர்வியூவில் நின்று இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கு இப்போ பாபா கொண்டு வந்திருக்கார். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி saigopi. நீங்கள் அந்த விஜய் ஸ்டார் விஜயில் போயிட்டுருக்க அந்த பனிவிழும் மலர்வனம் சீரியல் பிஸியாக போயிட்டுருக்கு. இந்த கேப்பில் நான் கேட்டதுனால எனக்கு interview கொடுத்துருக்கீங்க. நீங்கள் மென்மேலும் வளர்ந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு Gopis A to Z channel சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி கோபி. உங்கள் சேனல் இன்னும் மேல் மேலும் மறந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு நான் அனுதினம் வழங்கும் பாபாவை வேண்டுகிறேன். ரொம்ப நன்றி. Gopis A to Z சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆ. <laughs>